அன்பர்களே, இன்று திருமலாபுரம் ஸ்ரீ பாசுபதேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் தென்காசி மாவட்டம் சுரண்டை கடையநல்லூர் நெடுஞ்சாலையில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமலாபுரம் என்னும் ஊரில் குடவரை கோயிலாக உள்ளது. பிற்கால பாண்டியர் காலத்தில் இந்த பகுதி கல்லக நாடு என பெயர் பெற்றது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஊர் திருமலாபுரம் என இன்று அழைக்கப்படுகிறது. பாண்டியன் நெடுமாறன் காலத்தில் மலையினை குடைந்து குடவரை கோவில் எழுப்பும் மரபு இருந்தது. அந்த வகையில் எழுப்பித்த கோவில்தான் இந்த கோவில். குன்றின் அடிவாரத்தில் ஈசனுக்கென அமைந்துள்ள இந்த கோவில் வடக்கு நோக்கிய முக மண்டபத்துடன் விளங்குகிறது. முன்மண்ட முகமுக்கு முகப்பில் கம்பீரமான தோரண வாயில் இரு முழு தூண்களும் இரு அரை தூண்களும் உள்ளன. முழு தூண்கள் இரண்டின் மேலேயும் கீழேயும் சதுரமாகவும் நடுவில் எண் பட்டையாகவும் அமைந்துள்ளன. இத்தூண்கள் பல்வேறு குடவரை கோவில்களில் தூண்களைப் போன்றே சாயலில் உள்ளன. இந்த தூண்களின் மீது வட்ட வடிவில் மலர்ந்த தாமரை, யானை, மீன், காளை முதலிய உருவங்கள் உள்ளன. அரை தூண்கள் ஒட்டிய மலைச்சரிவில் தீப மாடங்கள் செதுக்கப்பெற்றுள்ளன. தரைத்தளத்திலிருந்து ஆறடி உயரத்தில் கடினமான பாறையை குடைந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய கருவறையில் பாறையிலேயே செதுக்கப்பெற்ற பெரிய திருவினராக பாசுபதேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். சதுர ஆவடையும் பானமும் அமிர்தலிங்க திருமேனியார். கருவறை வாயிலில் துவாரபாலகர்கள் உள்ளனர். மண்டப தரைப்பகுதியில் பாறையில் செதுக்கப்பட்ட நந்திதேவர் பெரிதாக உள்ளார். முகமண்டப தெற்கு சுவரில் விநாயகர், திருமால், சதுர தாண்டவ நடராஜர் ஆகியோர் திருவுருவங்கள் உள்ளன. கீழ்ப்புறச் சுவரில் பிரம்மன் உருவம் உள்ளது. அர்ஜுனன் இங்கு தவம் செய்து இறைவனிடம் பாசுபதம் பெற்றதால் இறைவன் பாசுபதேஸ்வரர் எனப்படுகிறார். தொன்று தொட்டு சித்தர்கள் பலரும் இங்கு வழிபட்டு வருவதாக கூறுகின்றனர். கோவில் முகமண்டப விதானத்தில் அமைந்துள்ள முற்கால பாண்டியர் கால ஓவியங்கள் தனித்துவம் கொண்டவை. இவை அஜந்தா குகைகளில் காணப்படும் ஓவியங்களுக்கு இணையானவை. இந்த சிவலிங்கம் நின்ற சீர் நெடுமாறன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. முகமண்டப தூண் ஒன்றில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் திருநெல்வேலியை தலைமை இடமாக கொண்டு ஆட்சி செய்த ஸ்ரீவல்லபதேவர் கல்வெட்டும் உள்ளது. மத்திய தொல்துறையினர் கீழ் ஆலயம் பராமரிக்கப்படுகிறது. தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. பௌர்ணமி தோறும் பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுகின்றனர். தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், தை பொங்கல், வைகாசி விசாகம், தமிழ் வருடப்பிறப்பு போன்றவை இங்கு விழா நாட்கள். வேலைவாய்ப்பு, மகப்பேறு என வேண்டியவற்றை வேண்டியவாறு வழங்கும் திருமலாபுரம் ஸ்ரீ பாசுபதேஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.